மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். இன்னைக்கு நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். February 13, 14, 15 current affairs இன்னைக்கு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம என்னைக்குமே கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி திருக்குறள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னைக்கு அதிகாரம் வந்துட்டு ஒழுக்கமுடைமை, குறள் வந்துட்டு 138. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். பொருள்: நல்லொழுக்கம் இன்பமான நல்வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே கொடுக்கும். நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல 3 பேரூராட்சிகளை நகராட்சிகளா வந்துட்டு தரம் உயர்த்தியிருக்காங்க. அதாவது order to upgrade 3 town panchayats to municipalities in Tamil Nadu. என்னென்ன ஊரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு Sriperumbudur. First one Sriperumbudur. Second one வந்து பாத்தீங்கன்னா மாமல்லபுரம். தேர்ட் ஒன் பாத்தீங்கன்னா திருவையாறு. ஸோ இந்த 3 ஊரையும் வந்துட்டு பேரூராட்சியிலிருந்து நகராட்சியா வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு தரம் உயர்த்தி இருக்காங்க. இதை யாரு பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, municipal administration and water supply department, அதாவது நிர்வாகம் மற்றும் நீர் வழங்கல் துறை தான் வந்துட்டு இந்த அப்கிரேடை பண்ணுவாங்க. என்ன டிபார்ட்மெண்ட்னு சொன்னோம்? Municipal administration and water supply department. Municipal administration and water supply department. இது எடுத்த உடனே இந்த தரம் உயர்த்துறதை வந்து பண்ணிடுவாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல. பீப்புள் கிட்ட வந்துட்டு 6 வாரத்துக்கு வந்துட்டு ஏதாவது உங்களுக்கு கருத்து இருக்கா அப்படின்ட்டு ஒரு ஃபீட்பேக் பீரியட்னு ஒன்று கொடுப்பாங்க. 6 வீக்ஸுக்கு இந்த டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ள பீப்புளுக்கு ஏதாவது கருத்து இருக்கு அப்படின்னா சொல்லலாம், இல்லை அப்படின்னா வந்துட்டு பேரூராட்சியை நகராட்சியா மாத்திடுவாங்க. இதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நியூஸ். செகண்ட் நியூஸ் பார்க்கலாம். செகண்ட் நியூஸ் வந்துட்டு இப்போ நம்ம தமிழ்நாடு முதல்வர் மருந்தகம் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது ஆக்சுவலா ஃபர்ஸ்டே வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ் பண்ணதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 15, 2024லயே வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இதை எப்போ வந்துட்டு ஸ்டார்ட் பண்றதா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா February 24, 2025ல தான் வந்துட்டு இதை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்கு வந்துட்டு குறைந்த விலையில நல்ல குவாலிட்டியில வந்துட்டு மருந்தெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல்வர் மருந்தகம் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க.
சரி, இதை யாரெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கூட்டுறவு சங்கம்ல இருக்கிறவங்க வந்துட்டு இதை எடுத்து நடத்தலாம். இல்ல அப்படின்னா வந்துட்டு ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, தொழில் முனைவோர், அவங்களும் வந்துட்டு இந்த முதல்வர் மருந்தகம் திட்டம்ல வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்தலாம். இதுக்கு மானியமா வந்துட்டு கவர்மெண்ட் என்ன தராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 50% வந்துட்டு மணியும் 50% வந்துட்டு மெடிசனாவும் வந்துட்டு மானியமா கொடுக்குறாங்க. இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்கீமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரதுல இல்ல. இதுக்கு முன்னாடியே வந்துட்டு அம்மா மருந்தகம்னு ஒண்ணு பார்த்திருக்கோம் இல்லைங்களா, அது வந்துட்டு 2014ல வந்திருக்கு. அதே மாதிரி மக்கள் மருந்தகம்னு ஒண்ணு இருக்கு. மக்கள் மருந்தகம்ங்கிறது எப்ப வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா 2008லயே வந்துருச்சு. இந்த மக்கள் மருந்தகம் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீமு. அம்மா மருந்தகமும் முதல்வர் மருந்தகமும் வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்டோட ஸ்கீம். தேர்ட் நியூஸ் பார்க்கலாம். தேர்ட் நியூஸ்ல மணிப்பூர் குடியரசு தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது presidential rule was imposed in Manipur. இந்த பிரசிடென்ஷியல் ரூலோட ஆர்டிக்கல் என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆர்டிக்கல் வந்துட்டு 365. இந்த பிரசிடென்ஷியல் ரூல் வந்துட்டு ஏன் மணிப்பூர்ல வந்து இப்ப வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மணிப்பூரோட சிஎம் யாரு, பீரன் சிங் இல்லைங்களா, அவர் வந்துட்டு ராஜினாமா பண்ணிட்டாங்க. பிப்ரவரி 9 வந்துட்டு ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஸோ அந்த சிஎம் போஸ்ட் போனதுக்கு அப்புறம் இப்போ வந்துட்டு கண்ட்ரோல் வந்துட்டு யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆஃப் ஸ்டேட், அதாவது கவர்னரோட கண்ட்ரோல்ல வந்துட்டு இப்போ இந்த மணிப்பூர் இருக்கு. இப்போ கவர்னரா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அஜய் குமார் பல்லா. இவருதான் வந்துட்டு இப்ப இருக்கிற மணிப்பூரோட கவர்னர். இவர் ஃபர்ஸ்ட் என்னவா இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹோம் செக்ரட்டரி ஆஃப் இந்தியாவாவும் இருந்திருக்காரு. ஓகேங்களா, ஹோம் செக்ரட்டரி ஆஃப் இந்தியாவா இருந்தவர் இப்போ மணிப்பூரோட கவர்னரா இருக்காரு. அவரோட தலைமையில தான் வந்துட்டு இப்போ குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. இந்தியாவிலேயே வந்துட்டு அதிக முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கான ஆன்சரும் வந்துட்டு மணிப்பூர் தான். ஓகேங்களா, இப்போ அடுத்த நியூஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு வேர்ல்டு கவர்மெண்ட் சம்மிட் 2025 நடந்திருக்கு இப்ப ரீசெண்டா. உலக அரசாங்க உச்சி மாநாடு. இது இப்ப எங்க நடந்திருக்குங்கிறது தான் கேள்வியா வரும். மோஸ்ட்லி துபாயில வந்துட்டு நடந்திருக்கு. போன வருஷம் 2024லயும் வந்துட்டு துபாயில தான் நடந்தது. இந்த வருஷத்தோட இது என்ன, நமக்கு தீம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷேப்பிங் ஃபியூச்சர் கவர்மெண்ட்.
அதாவது எதிர்கால அரசாங்கத்தை வடிவமைத்தல். இதுதான் வந்துட்டு இந்த வருஷத்தோட தீமா இருந்துட்டு நடத்தியிருக்காங்க. இதுல வந்துட்டு இந்தியாவை வந்துட்டு இது பண்ணி ரெப்ரசன்ட் பண்ணி யாரு வந்துட்டு போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பூபேந்திர யாதவ் அப்படிங்கிற நம்மளோட சுற்றுச்சூழல் அமைச்சர் தான் வந்துட்டு இதுல போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இந்த வேர்ல்டு கவர்மெண்ட் சம்மிட் 2025ல பூபேந்திர யாதவ் தான் வந்துட்டு போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அடுத்த நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபோய் சாகர் ஏரிக்கு வருணா சாகர் ஏரின்னு பேர் மாத்திருக்காங்க. ஃபோய் சாகர் ஏரிங்கிறது எப்போ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1892ஆம் வருஷத்துல வந்துட்டு இந்த ஃபோய் சாகர் ஏரியை வந்துட்டு ஒருத்தர் கொண்டு வந்திருக்காரு. அது யாரு? இந்த ஃபோய்ங்கிறவர் வந்துட்டு ஒரு இன்ஜினியர். அவர் வந்துட்டு இந்த வருஷத்துல வந்துட்டு ராஜஸ்தான்ல ஒரு பஞ்சம் வந்துட்டு அதிகமா இருந்தனால அந்த பஞ்சத்தை வந்துட்டு குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபெமைன் ரிலீஃபா வந்துட்டு இந்த ஏரியை வந்துட்டு உருவாக்கி இருக்காரு. அப்ப ஃபோய் சாகர் லேக் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கு. ராஜஸ்தான்ல எந்த ஊர்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா அஜ்மர்ல இருக்கு. சோ இப்ப இந்த ஃபோய் சாகர் லேக்கை தான் என்னன்னு மாத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வருணா சாகர் லேக் அப்படின்னு மாத்திருக்காங்க. ராஜஸ்தான்ல அதே அஜ்மர்ல இன்னொரு பெயர் மாற்றமும் நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா King Edward Memorial. King Edward Memorial நினைவகம் இருக்கு இல்லைங்களா? கிங் எட்வர்ட் மெமோரியலை வந்துட்டு என்னன்னு மாத்திருக்காங்கன்னா மகரிஷி தயானந்தா மெமோரியல்னு மாத்திருக்காங்க. மகரிஷி தயானந்த மெமோரியல். இது ரெண்டுமே ராஜஸ்தான்ல இருக்கிற அஜ்மர் பிளேஸ்ல இருக்கு. நம்ம இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் பார்க்கலாம். இந்த 3 நாள்ல நடந்தது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா National Women's Day. National Women's Day என்னைக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்கோம்னு பாத்தீங்கன்னா February 13. இந்த நேஷனல் விமென்ஸ் டே யாருக்காக, அதாவது யாரோட பிறந்த நாள் அன்னைக்கு வந்துட்டு செலிப்ரேட் பண்றோம்னு பாத்தீங்கன்னா சரோஜினி நாயுடு இருக்காங்க இல்லைங்களா, நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோமே, சரோஜினி நாயுடுவோட பர்த்டேவை தான் வந்துட்டு இந்த நேஷனல் விமென்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சரோஜினி நாயுடு தான் first women governor of India. First women governor of India வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா சரோஜினி நாயுடு. ஸோ அதனால February 13 வந்துட்டு நம்ம என்னன்னு செலிப்ரேட் பண்றோம்னா நேஷனல் விமென்ஸ் டேன்னு செலிப்ரேட் பண்றோம். செகண்ட் இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா World Congenital Heart Defect Awareness Day வந்துட்டு February 14ஆம் தேதி வந்துட்டு செலிப்ரேட் பண்றோம். International World Congenital Heart Defect Awareness Day, உலக பிறவி இதய குறைபாடு விழிப்புணர்வு தினம் வந்துட்டு February 14. இது வந்துட்டு ஒரு வாரமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. February 7ஆம் தேதியிலிருந்து February 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறத இந்த உலக பிறவி இதய குறைபாடு விழிப்புணர்வு வாரம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா?
அடுத்து வந்துட்டு இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், 2019ஆம் வருஷம் வந்துட்டு புல்வாமா அட்டாக் நடந்தது இல்லைங்களா? ஜம்மு அண்ட் காஷ்மீர் கிட்ட ஜம்மு ஸ்ரீநகர் நேஷனல் ஹைவேல வந்துட்டு இந்த புல்வாமா அட்டாக் நடந்தது. இது வந்துட்டு தற்கொலை தாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்ட்டுங்களா? ஸோ இந்த இதுவுமே வந்துட்டு நம்ம என்னைக்கு இது பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிப்ரவரி 14ஆம் தேதி தான் வந்துட்டு இந்த புல்வாமா அட்டாக்கும் நடந்தது. ஸோ இப்போ ரிவிஷன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு தமிழ்நாட்டில் 3 பேரூராட்சிகளை வந்துட்டு நகராட்சியா தரம் உயர்த்தியிருக்காங்க. என்னென்னு நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு Sriperumbudur, second one Mamallapuram, third one வந்துட்டு திருவையாறு. இது மூணையும் வந்துட்டு யாரு பண்றாங்க? Municipal administration and water supply department, அதாவது நீர் நிர்வாகம் மற்றும் நீர் வழங்கல் துறை தான் வந்துட்டு இந்த தரம் உயர்த்துறத பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்வர் மருந்தகம் திட்டம். இது வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணது ஆகஸ்ட் 15, 2024ல. ஆனால் ஸ்டார்ட் பண்ண போறது வந்துட்டு பிப்ரவரி 24, 2025ல ஸ்டார்ட் பண்றாங்க. இனிஷியலா வந்துட்டு 1000 மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வந்துட்டு கொண்டு வரதா வந்துட்டு பேசியிருக்காங்க. தேர்ட் ஒன் வந்துட்டு மணிப்பூர்ல வந்து இப்ப குடியரசு ஆட்சி தலைவர் ஆட்சி வந்துட்டு அமல்படுத்தி இருக்காங்க. ஃபோர்த் ஒன் வந்துட்டு உலக அரசாங்க உச்சி மாநாடு எங்க நடந்ததுன்னு பார்த்தோம், துபாயில வந்துட்டு இப்போ நடந்திருக்கு. ஃபிஃப்த் ஒன் வந்துட்டு ஃபோய் சாகர் ஏரிக்கு வந்துட்டு வருணா சாகர் ஏரி அப்படின்னு பெயர் மாத்திருக்காங்க. இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ்ல 3 ஈவெண்ட்ஸ் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு வேர்ல்ட் நேஷனல் விமென்ஸ் டேன்னு ஒன்று பார்த்தோம். செகண்ட் ஒன் வந்துட்டு world congenital heart defect awareness day. Third one வந்துட்டு புல்வாமா அட்டாக். இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே முடிஞ்சுது. Thank you for listening.